AstroTvanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆங்கில புத்தாண்டு முழுவதும் என்னென்ன ஒரு மாற்றங்கள், என்னென்ன ஒரு அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். பாருங்க, மிதுனம்ங்கிறது காலபுருஷ தத்துவத்தில் மூன்றாவது ராசி. இந்த ராசிக்கு அதிபதி அறிவு தேவதை என்று சொல்லக்கூடிய புதன் பகவான். மிதுன ராசிக்குள் மிருகசிரீஷ நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம், திருவாதிரை நட்சத்திரம் நான்கு பாதங்களும், புனர்பூச நட்சத்திரம் முதல் மூன்று பாதங்களும் இந்த ராசிக்குள்ள வரும். பொதுவாக மிதுன ராசிக்காரர்கள் அப்படின்னாலே பாருங்க, பொறுமைசாலிகள், அதிகம் கோவப்பட மாட்டார்கள், எதையும் தாங்கக்கூடிய சக்தி படைத்தவர்கள், விஞ்ஞான கல்வி உடையவர்கள், வாழ்க்கையில நாளுக்கு நாள் மாற்றத்தை விரும்பக்கூடியவர்கள், தங்களுடைய வேலையில தங்களுடைய உழைப்புல அதிக ஆர்வம் காட்டக்கூடியவர்கள், அடுத்தவங்க விஷயத்துல தலையிட மாட்டாங்க. அதே போல மற்றவர்களை பழி தீர்ப்பது, மற்றவர்களை வஞ்சிப்பது, இதெல்லாம் இவர்களுக்கு ஒரு நாளும் பிடிக்காது. இப்படி பாருங்க, மிதுனராசிக்காரர்கள் வாழ்க்கையில நாளுக்கு நாள் உயர்வை அடையக்கூடியவர்கள், நாளுக்கு நாள் மாற்றத்தை விரும்பக்கூடியவர்கள் இந்த ராசிக்காரர்கள். சரி, மிதுன ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்கும் பாருங்க. மிதுனராசிக்காரர்களுக்கெல்லாம் தற்போது ஜென்ம குரு காலம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன் வரையும் உங்களுக்கு ஜென்ம குரு. அதே போல பத்தாம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். சனி வீட்டில் ராகு இருக்கிறார். அதே போல கேது மூன்றாம் இடத்துல இருக்கிறார். கேது மட்டும் ரொம்ப சப்போர்ட்டா இருக்கிறார் மிதுனராசிக்காரர்களுக்கு. இப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல ஜூன் மாசத்துக்கு அப்புறம் மிகப்பெரிய வளர்ச்சிங்கிறது மிதுனராசிக்காரர்களுக்கு உண்டு. ஏன் அப்படின்னா, இப்ப ஜென்ம குரு குரு பகவான் உங்க ராசியை விட்டு ரெண்டாம் இடத்துக்கு போகணும். அப்பதான் வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டு. ஜென்ம குரு காலகட்டத்தில் எப்போதும் ஒரு டென்ஷன் இருந்துகிட்டே இருக்கும். பாருங்க, அதிகப்படியான கோபம் வரும் மிதுனராசிக்காரர்களுக்கு தற்போது. ஏன் அப்படின்னா ராசிக்குள்ள குரு இருக்கிறார். நிறைய பேருக்கு வேலை இழப்பு வரும். நிறைய பேருக்கு பாருங்க பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும். அடுத்தடுத்து ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். மன பயம் கொடுக்கும், ஒரு பதட்டம் கொடுக்கும், எங்கே போனாலும் அலைச்சல் கொடுக்கும், தேவையில்லாத இடமாற்றங்கள் ஏற்படும், பணப்புழக்கம் அதிகமாக இருக்காது. இப்படி பாருங்க, நிறைய சிரமங்களை பார்ப்பீங்க மிதுனராசிக்காரர்கள் இந்த ஜென்ம குரு காலகட்டத்தில். அதாவது வேலைக்கு தகுந்த கூலி இருக்காது, எல்லோரையும் பகைத்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை. பழைய பாடலே என்ன சொல்லுதுன்னா, ஜென்மராமன் வனத்திலே சீதையை சிறை வைத்ததும், ராமபிரானுக்கு இந்த ஜென்மகுரு காலகட்டத்தில் தான் சீதையை பிரியக்கூடிய நிலை ஏற்பட்டதாம். அப்ப பாருங்க, கணவன் மனைக்குள்ளேயே பிரச்சனை, சொந்தக்காரர்களுக்குள்ள பிரச்சனை, எல்லா இன்னும் சொல்ல போனா சொந்தக்காரர்கள் எல்லோரும் விரோதமாகக்கூடிய சூழ்நிலை, இதையெல்லாம் இந்த ஜென்மகுரு காலகட்டத்தில் பார்த்துருப்பீங்க. இன்னும் ஆறு மாசத்துக்கு இருக்கு. மிதுனராசிக்காரர்கள் ஜென்மகுரு காலகட்டத்தில் முக்கியமாக கோபத்தை குறைக்கணும், அவசரப்படக்கூடாது. இப்போ நீங்கள் ஒரு வேலையில் இருக்கீங்க, மேலதிகாரிகளை பகைத்துக் கொள்ளக்கூடாது.
இப்படி பாருங்க, ரொம்ப கவனமாக இருக்கணும் ஜென்ம குரு காலகட்டத்தில். பெரிய முதலீடுகள் விஷயத்தெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு வியாபாரம் பண்ணுறீங்க, கஸ்டமர்ட்டெல்லாம் கவனமாக பேசணுங்க இந்த ஜென்மகுரு காலகட்டத்தில். ஏன் அப்படின்னா எப்போதும் ஒரு பதட்டத்தோட இருப்பீங்க மிதுனராசிக்காரர்கள். பணப்புழக்கமே ஒரு இல்லாத ஒரு நிலையை பார்ப்பீங்க இந்த ஜென்மகுரு காலகட்டத்தில். அப்போ இந்த காலம் ஒரு சரியில்லாத காலம் அப்படின்னு தான் சொல்லணுங்க. இன்னும் ஒரு ஆறு மாதத்துக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூனுக்கு அப்புறம் மிகப்பெரிய வளர்ச்சி இருக்குங்க மிதுனராசிக்காரர்களுக்கு. ஏன் அப்படின்னா குரு பகவான் இரண்டாம் இடத்துக்கு போயிடுவார். அப்போ மிதுனராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூனுக்கு அப்புறம் வாழ்க்கையில் அமோகமான ஒரு யோகம், வாழ்க்கையில் உயர்ந்த இலக்கை எட்டக்கூடிய வாய்ப்புகள், வாழ்க்கையில் மிகப்பெரிய அந்தஸ்து, நிறைய பணப்புழக்கம், தொட்டதெல்லாம் பொண்ணாகக்கூடிய சூழ்நிலை, புதுசாக ஏதாவது தொழில் தொடங்குறது, புது வேலை கிடைக்கிறது, உயர் பதவி கிடைக்கிறது, வழக்கு இருந்தால் அதை சாதகமாக முடியறது, இப்படி பல அதிர்ஷ்டங்களை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூனுக்கு அப்புறம் பார்க்க போறீங்க மிதுனராசிக்காரர்கள். அப்போ மிதுனராசிக்காரர்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய பயிற்சிகள் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்க இருக்கிறது, மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்க இருக்கிறது. ஏன்னா அடுத்தது சனி பகவான் லாபஸ்தானத்துக்கு வரப்போறாரு. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூனுக்கு அப்புறம் குரு ரெண்டாம் இடத்துக்கு போனா குரு பகவான் எந்த இடத்திற்கு சென்றாலும் அந்த இடத்தில் உள்ள குறைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய மிகப்பெரிய சுபக்கிரகம். அப்ப குடும்பஸ்தானத்துக்கு போறாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூனுக்கு அப்புறம் ஒரு வருஷம் குடும்பஸ்தானத்துல உச்சமா இருப்பார். அப்ப குரு மிகப்பெரிய சுபக்கிரகங்கிறதுனால நீண்ட காலம் குடும்பம் அமையாதவர்களுக்கெல்லாம் குடும்பம் அமைஞ்சிரும். கிட்டத்தட்ட பத்து வருஷமா ஒருத்தருக்கு குழந்தை இல்லைங்க அப்படின்னா கூட இந்த குரு ரெண்டாம் இடத்துக்கு போகக்கூடிய காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் இருக்கும். எப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன்ல இருந்து பாருங்க, உங்களுக்கு குழந்தை பாக்கியம், குடும்ப விருத்தி கிடைக்கும், பணப்புழக்கம் கிடைக்கும், கை நிறைய சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும், சொந்த தொழிலில் பிரகாசம் ஏற்படும், புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும், சொந்த பந்த பகையெல்லாம் மாறி ஒரு சொந்தக்காரங்களுக்குள்ள ஒரு நட்புகள் ஏற்படும். அதே போல் பாருங்க, உங்கள் பேச்சுக்கு மரியாதை கிடைக்கும், சில காரியங்களை பேசி தீர்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன்ல இருந்து பாருங்க, ஒரு வருஷத்துக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி, மிகப்பெரிய ஒரு மாற்றம் வாழ்க்கையில பாருங்க. இதுக்கு முன்னால பார்க்காத சில வளர்ச்சியை நீங்கள் பார்க்க முடியும். ஏன்னா குரு பகவான் உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல உச்ச நிலையில அமர இருக்கிறார். கட்டுக்கட்டாக பணத்தை பார்க்கக்கூடிய ஒரு யோகமெல்லாம் மிதுனராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூனுக்கு அப்புறம் கிடைக்கும். அப்ப ரெண்டாம் இடத்துல உச்சக்கிரகம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பாருங்க, உங்களுடைய வளர்ச்சியை கண்டு மற்றவர்கள் பொறாமைப்படுவார்கள். அந்த அளவுக்கு வாழ்க்கையில ஒரு உயர்வை பார்க்க போறீங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல மிதுனராசிக்காரர்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன் வரையும் ரொம்ப நிதானமா இருக்கணும் மிதுனராசிக்காரர்கள்.
ஏன் அப்படின்னா ரொம்ப கடுகடுன்னு இருப்பீங்க, ரொம்ப டென்ஷனாக இருப்பீங்க, எப்போதும் ஒரு பதட்டமாக இருப்பீங்க. அதே போல் பாருங்கள், குடும்பத்தில் யார்கிட்ட பேசினாலும் சரி ஒரு அந்த கோர முகம்ங்கிறது உங்களுக்கு இருக்கும். அந்த ஜென்ம குரு உங்களை பாடாப்படுத்துவார். ஜென்ம சனி மாதிரி ரொம்ப கஷ்டமான காலம் அப்படின்னா இந்த ஜென்ம குரு காலகட்டத்தில் தான் மிதுனராசிக்காரர்கள். ஜூனுக்கு அப்புறம் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் மிதுனராசிக்காரர்களுக்கு. அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் குரு பகவானால் மிகப்பெரிய வளர்ச்சி யாருக்கு அப்படின்னா மிதுனராசிக்காரர்களுக்கு தான். ஏன் அப்படின்னா ரெண்டாம் இடத்துல குரு உச்ச நிலையில அமர்வது மிகப்பெரிய பாக்கியம் மிதுனராசிக்காரர்களுக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு குரு பகவான் ஏழுக்கும் பத்துக்கும் அதிபதிங்க. அப்போ பாருங்க, உத்தியோகம் சார்ந்த விஷயத்தெல்லாம் மிகப்பெரிய வளர்ச்சி உங்களுக்கு கிடைக்க இருக்கிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன்லேருந்து. அதே போல மிதுனராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க, தற்போது பத்தாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார் குரு பகவான் வீட்டில். மிதுனராசிக்காரர்களுக்கு சனி பகவான் யோகாதிபதிங்க. எட்டுக்கும் ஒன்பதுக்கும் அதிபதி பாக்கியாதிபதி சனி பகவான் பத்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். இந்த சனி பகவான் லாபஸ்தானத்துக்கு வருவதற்கு கிட்டத்தட்ட இன்னும் ஒன்றரை வருஷம் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன்ல தான் லாபஸ்தானத்துக்கு வருவார். அப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முழுவதும் பத்தாம் இடத்துல தான் இருப்பார். பொதுவாக சனி பத்தாம் இடத்துல இருக்கிறது மிகப்பெரிய அதிர்ஷ்டம்னு சொல்ல முடியாது. நிறைய பேருக்கு இந்த உயர் பதவி, உத்தியோகம் சார்ந்த விஷயத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஏன் அப்படின்னா சனி நின்ற இடம் விருத்தி. அப்ப தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை கொடுப்பார், தொழிலை விரிவுபடுத்துவார், இது போன்ற சில விஷயங்களை செய்வார். ஆனால் நிறைய பேருக்கு பாருங்க, யாரோ நமக்கு செய்வனை வச்ச மாதிரி இருக்கும். இப்போ நல்லா ஒரு வியாபாரம் பண்றீங்க, அந்த வியாபாரம் நல்லா சிறப்பாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் திடீர்னு நின்ன மாதிரி தெரியும் உங்களுக்கு. திடீர்னு அதில் ஒரு தடை இருக்கிற மாதிரி தெரியும். பத்தாம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்வது உங்களுடைய வேலைக்கு தகுந்த கூலி இல்லை அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கும். தொழிலை விட்டுடலாமா அப்படிங்கிற ஒரு நிலையெல்லாம் இருக்குங்க இந்த பத்தாம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்வது. அப்போ இந்த குரு பகவான் பயிற்சிக்கு அப்புறம் தான் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் இருக்கு. இப்போ சனி பத்தாம் இடத்துல இருக்கிறதும் மிகப்பெரிய சப்போர்ட்டுன்னு சொல்ல முடியாது. உயர் பதவியை கொடுக்கும், தொழில் இல்லாதவங்களுக்கு தொழிலை கொடுக்கும். ஆனால் உத்தியோகத்தில் தொழிலில் எதிர்பார்த்த ஒரு பண வரவு, எதிர்பார்த்த ஒரு திருப்தி இல்லாத ஒரு நிலையை கொடுக்கும் பத்தாம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்வது. சொந்த ஊரை விட்டு பாருங்க வெளி மாநிலத்தில் வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு சில நன்மைகள் கிடைக்குங்க பத்தாம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்வது. அதே போல ஒன்பதாம் இடத்துல ராகு இருக்கிறார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முழுவதும் ஒன்பதாம் இடத்துல ராகு இருப்பாருங்க. ஏதாவது ஒரு கோயிலுக்கு போகணும் அப்படின்னா அடிக்கடி தடைகள் வரும் இந்த ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவால. அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஒரு பெரிய பெரிய புண்ணிய ஸ்தலங்களுக்கு போகணும் அப்படின்னா ஒரு சில தடைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் குலதெய்வ பூஜை பண்ணணும்னாலும் ஒரு சில தடைகள் வரும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் பண வரவுலையும் ஒரு பெரிய திருப்தி அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒன்பதாம் இடம் லட்சுமி ஸ்தானம், அதில் போய் ராகு இருக்கிறார். அதே போல் தந்தையார் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும் மிதுனராசிக்காரர்கள் ஒன்பதாம் இடத்துல ராகு இருப்பது. இப்போ யார் சப்போர்ட்டாக இருக்கிறார்? கேது மூன்றாம் இடத்துல இருக்கிறார். நல்ல தைரியத்தை கொடுத்துட்டே இருப்பார். நீங்கள் ஏதாவது ஒரு முயற்சி பண்ணுறீங்க, அதில் முயற்சியில் வெற்றி கிடைக்கும்.
அதனால கேது உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறார். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமையெல்லாம் கொடுக்கும் கேது மூன்றாம் இடத்துல இருப்பது. இப்போ என்ன ஒரு விஷயம்னா, ராகு சனி குரு இவங்க எல்லாமே பாருங்க உங்களுக்கு சாதகமாக இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூனுக்கு அப்புறம் குரு பகவான் ரெண்டாம் இடத்துக்கு போறாரு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பாருங்க ஜூனுக்கு அப்புறம் மிகப்பெரிய வளர்ச்சி மிதனராசிக்காரர்களுக்கு உண்டு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிற்பகுதியில் ஒரு விடிவு காலங்கிறது இருக்கு மிதனராசிக்காரர்களுக்கு. அதாவது மற்றவர்கள் கண்டு உங்களை பொறாமைப்படும் அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சி இருக்கும் ஜூன் மாசத்துலேருந்து. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூனுக்கு அப்புறம் நீங்கள் எதை எதிர்பார்க்குறீங்களோ, நீங்கள் எந்த இலக்கை எட்டணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதையெல்லாம் எட்டக்கூடிய வாய்ப்புகளை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூனுக்கு அப்புறம் பார்க்க முடியும். ஏன்னா இப்போ கோச்சாரம் உங்களுக்கு அந்த அளவுக்கு சிறப்பாக இல்லை. ஜூன் மாதத்துலேருந்து குரு பகவான் இரண்டாம் இடத்துக்கு செல்வது உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம். ஏன் அப்படின்னா குரு பகவான் வீட்டில் தான் சனி இருக்கிறாரு, சனி வீட்டில் தான் ராகு இருக்கிறாரு. அப்போ இந்த குரு நல்ல இடத்துக்கு வரும் பொழுது உங்களுக்கு பாருங்க மிகப்பெரிய மாற்றம், வாழ்க்கையில் மிகப்பெரிய வளர்ச்சி கட்டாயம் கிடைக்கும். மேலும் உங்களுக்கு நல்ல தசாபுத்திகள் இருந்தால் பாருங்க எதையும் வெல்ல முடியும். முக்கியமாக நமக்கு நடக்கக்கூடிய தசை, நமக்கு நடக்கக்கூடிய புத்தி வலுவாக இருந்தால் பாருங்க இந்த கோச்சாரத்தினால நமக்கு பெரிய சிரமங்கள் இருக்காது. எதையும் வென்று நம்ம வெற்றி கொடி நாட்ட முடியும். அப்ப மிதனராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூனுக்கு அப்புறம் மிகப்பெரிய மாற்றங்கள், மிகப்பெரிய வளர்ச்சிகள், வாழ்க்கையில அசுர வளர்ச்சி, இது எல்லாம் கட்டாயம் கிடைக்கும். மேலும் உங்க குடும்பத்துல யாருக்காவது புதுசா ஜாதகம் எழுதணும் அப்படின்னா திரையில இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. அதே போல உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னாலும் பாருங்க திரையில தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம விரிவாகவும் பாருங்க சிறப்பாகவும் பார்த்து சொல்ல முடியும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்க கருத்துக்களையும் கீழே கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் வர பெல் சிம்பிள் கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.